Hi viewers, welcome to Gramathu Samayal. பணம் என்பதை விட அன்பு கலந்த சோறுதான் நோக்கம் என்று நடத்தும் வழக்கமான உணவு விடுதி அல்ல, அன்பும் அக்கறையும் நிறைந்த இன்னொரு வீடு. எந்த ஒரு ஹோட்டலுக்கு சென்றாலும் சோறுக்கு தொட்டுக்க என்னவென்று கேட்பதுதான் வழக்கம். ஆனால் இலை முழுவதும் விதவிதமாய் மட்டன், சிக்கன் என்று அடுக்கி சோற்றை தொட்டுக்க வைத்தால் இப்படி ஒரு ஹோட்டல் ஈரோட்டில் இருக்கின்ற விவரம் அறிந்து சென்றோம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து குன்னத்தூர் செல்லும் சாலையில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது சீனபுரம் என்ற கிராமம். அங்கு சென்று யு.பி.எம் ஹோட்டல் என்று கேட்டாலே இப்படியே நடந்து போனீங்கன்னா வகை வகையா காரு நிற்கும், அதுதான் யூபிஎம் என்கிறார்கள். அவர்கள் சொன்னபடியே கார்கள் அணிவகுத்து நிற்கின்றன. ஆனாலும் சிறிய கீற்று வேய்ந்த வீட்டில்தான் இந்த உணவகம் இயங்குகிறது. உள்ளே நுழைந்ததுமே சந்தனம் குங்குமம் வைத்து தம்பதிகள் சமேதராய் நம்மை வரவேற்கிறார்கள். முதலாளியின் பெயர் கருணைவேல். அட, அதன் பிறகு நம்மை அமர வைத்து இரண்டடி நீளத்திற்கு தளவாழை இலை போடுகிறார்கள். அதில் வைக்கப்படும் உணவு வகைகளை பார்த்தாலே பசி தீர்ந்துவிடும் போலிருக்கிறது. இப்படி ஓர் அசைவ விருந்தை இதற்கு முன் கேள்விப்பட்டது கூட இல்லை என்ற அளவிற்கு இருக்கிறது. இலையில் முதலில் உப்பு வைக்கிறார்கள். தொடர்ந்து அவருடைய மனைவி சொர்ணலட்சுமி இரத்த பொரியலை வைக்கிறார். வைக்கும் போதே அடுத்து சாதத்தை வைக்கிறார். அடுத்து அவர் வைக்கும் வகைகள் சாப்பிட வந்த அனைவருமே மலைக்க வைக்கும் ரகங்கள். உப்பு, இரத்த பொரியல், குடல்கறி, தலைக்கறி, ஈரல், கொத்துக்கறி, மட்டன், நல்லி எலும்பு, கால், பாயா, சிக்கன், பெப்பர் சிக்கன், சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி, வான்கோழி, புறாக்கறி, காடை, மீன், லெக்பீஸ், biryani, முட்டை, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, உப்பு மீன், இவைதான் அந்த வெரைட்டி விருந்து. இந்த உணவு வகைகளை பார்த்ததுமே சிலர் போதும் வேண்டாம் என்கிறார்கள். அதற்கு கருணைவேலின் பதில், அஞ்சு நிமிஷம் சாப்பிடுங்க, முடியாத பட்சத்துல அடுத்து பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறம் அஞ்சு நிமிஷம் சாப்பிடுங்க என்கின்றார். வேலையாட்கள் யாருமே உள்ளே இல்லை. சமைப்பது முதல் பரிமாறுவது வரை கருணைவேலும் அவரது மனைவியும் தான். அறுபது வயதை தொட்டாலும் இளைஞராய் சுறுசுறுவென வேலை செய்கிறார். இந்த இலையில் எது குறைந்தாலும் மீண்டும் வைக்கிறார். இவ்வளவையும் பரிமாறி முடித்த பின் சாப்பிட வந்தவர்கள் கொடுக்கும் பணத்தை எண்ணி பார்க்காமல் சட்டை பைக்குள் வைத்துக் கொள்கிறார். அந்த உணவகத்தில் கல்லாப்பேட்டியே கிடையாது. அதையும் மீறி எவ்வளவு பில் என கேட்டால் நமக்குள்ள என்ன கணக்கு, நீங்க கொடுக்கறத கொடுங்கன்னு உரிமையோட சொல்றார். இந்த உணவகத்துக்கு இயக்குனர் சந்தான பாரதி தொடங்கி இயக்குனர் பாண்டியராஜன் குடும்பத்தினர், நடிகர் பிரபு குடும்பத்தினர், மயில்சாமி என பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கிறது.
இன்னும் இந்த பகுதியில் எங்காவது படப்பிடிப்பு என்றால் இங்குதான் சாப்பிடுகிறார்கள். அந்த அளவிற்கு சினிமா துறையின் மத்தியில் இந்த உணவகம் பிரசித்தி பெற்றிருக்கிறது. இங்கு சாப்பிட வேண்டும் என்றால் காலை பதினோரு மணிக்கு போன் செய்து புக் செய்ய வேண்டுமாம். எனக்கு அறுபது வயசாச்சு. இங்க வரவங்க எல்லாருமே என்னோட சொந்தக்காரங்களா தான் பார்க்கிறோம். காலையில எழுந்து இன்னைக்கு எத்தனை பேருக்கு நம்மளால சாப்பாடு கொடுக்க முடியும்னு முடிவு பண்ணிடுவோம். அதுக்கு பிறகு புக் பண்றவங்களை வச்சுதான் முடிவு பண்ணுவோம். யாருக்கு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றன்ற மனநிலை வந்துடக்கூடாதுன்றதுல கவனமா இருப்போம். அதனாலதான் அவங்க கொடுக்கிற பணத்தை எண்ணி கூட பார்ப்பதில்லை. எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை. எங்க பிரதான நோக்கமே இங்கே வரவங்க எல்லா விதத்திலையும் சந்தோஷம் குறையாம போயிடக்கூடாது. அதனாலதான் வேலைக்கு ஆட்களே வச்சுக்காம நாங்க ரெண்டு பேருமே இந்த வேலையை விரும்பி பார்க்கிறோம் என்கின்றார் கருணைவேல். அவரது மனைவி சொர்ணலட்சுமி, நாங்க இவங்க வரவங்க முகத்தை பார்க்கறதில்ல, மனசை மட்டும்தான் பார்க்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் எங்களால இதை நடத்த முடிஞ்சிச்சு என்றார். உங்கள் குடும்பம் பற்றி சொல்லுங்களேன் என்றதும் கண் கலங்கி விட்டார். பிறகுதான் தெரிந்தது அவரது மகன் இறந்து விட்டார் என்பது. அது முதலே இங்கு வரும் அனைத்து இளைஞர்களையும் தனது மகனாய் நினைத்தே இருவருமே உபசரிக்கிறார்கள். ஒரே மகளையும் தனது வீட்டோட வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு பேருக்கும் அசைவ விருந்து கொடுத்து அசத்தும் இந்த தம்பதிகள் அசைவத்தை தொட்டு கூட பார்ப்பதில்லை என்பதுதான் இதில் ஹைலைட். நீங்களும் இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போனோமா? கோவையிலிருந்து சுமார் எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் ஈரோடு மாவட்டம் சீனிபுரத்தில் உள்ள யு யூபிஎம் உணவகத்தில் சென்றவர்களால் மறக்க முடியாத பெயர்கள் கருணைவேல், சொர்ணலட்சுமி. அந்த உணவகத்தில் ஆடம்பரமான ஜோடனைகள் இல்லை, குளிர்சாதன வசதி இல்லை, இருந்தும் கூட கூட்டம் குறைவதில்லை. விலை உயர்ந்த கார்கள் அந்த உணவகத்தின் முன்னே அணிவகுத்து நிற்கின்றன. வார இறுதி நாட்களில் பல கிலோமீட்டர்கள் பயணித்து அங்கே வருபவர்கள் பலர். ஒரே நேரத்தில் ஐம்பது பேர் வரை அமர்ந்து உணவருந்தும் வகையில் உள்ளது. கூரை வேய்ந்த அந்த உணவகம் இருபது பேர் வரை உண்ட களைப்பு நீங்க ஓய்வெடுக்கும் வகையில் மற்றொரு பகுதி இருக்கிறது. பகல் பனிரெண்டு முப்பது மணியிலிருந்து பகல் மூன்று மணி வரை தான் அந்த உணவகம் இயங்குகிறது. ஐநூறு ரூபாய், சில நேரங்களில் எழுநூறு ரூபாயும் ஒரு சாப்பாட்டிற்காக பெறப்படுகிறது. பகல் பதினோரு மணிக்கே தொலைபேசி மூலம் முன்பதிவு செய்துவிட வேண்டும். என்னத்தான் இருந்தாலும் வீட்டில சாப்பிடுற மாதிரி இல்லை என்று பெரும்பாலான உணவு விடுதிகளில் சாப்பிடவர்கள் கடைசியாக உதிர்கின்ற வார்த்தை. அந்த வார்த்தை இங்கு வருபவர்களுக்கு மறந்தும் வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார்கள். கருணைவேல் வீட்டு விருந்து சாப்பிட மனநிலையோடு தான் வாடிக்கையாளர்கள் செல்ல வேண்டும் என்பதால் தான் நாங்களே பார்த்து சமைக்கிறோம். மேலும் இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.